ஓம் சாந்தி. நான் தந்தையின் அன்பை பெறக்கூடிய ஆத்மா. நான் சரள சுபாவமுடைய ஆத்மா. நான் நல்ல உணர்வு மற்றும் நல்ல விருப்பம் உள்ள ஆத்மா. தந்தையின் கடமை முட்கள் நிறைந்த காட்டை அழித்து மலர்கள் நிறைந்த தோட்டமாக மாற்றுவதாகும். இதன் மூலம்தான் நம்பர் ஒன் குடும்ப கட்டுப்பாடு ஏற்படுகின்றது. கீதைதான் குடும்ப கட்டுப்பாட்டின் முதல் தரமான சாஸ்திரமாகும். ஏனெனில் கீதை மூலம்தான் தந்தை அநேக அதர்மங்களின் அநேக அதர்மங்களை விநாசம் செய்து ஒரே தர்மத்தை ஸ்தாபனை செய்தார். பகவானின் மகா வாக்கியம் காமம் மிகப்பெரியது. நாம் இப்போது காமம் என்ற மிகப்பெரிய எதிரி மீது வெற்றி அடைகின்றோமோ அப்போது குடும்ப கட்டுப்பாடு தானாகவே ஏற்படுகின்றது. இது ஒரு தந்தையின் காரியமாகும். கீதை மூலம்தான் தந்தை புதிய உலகத்தை ஸ்தாபனை செய்கின்றார். தந்தைதான் தேவி தேவதா தர்மமாகிய தூய்மையான தேசத்தை ஸ்தாபனை செய்கின்றார். தந்தை அவசர சட்டம் பிறப்பிக்கின்றார். நீங்கள் இந்த விகாரத்தின் மீது வெற்றியடையுங்கள் என்று. உயர்ந்தவரிலும் உயர்ந்தவராக இருக்கக்கூடிய தந்தை வருவதே இந்த திட்டத்தை உருவாக்குவதற்காகத்தான்.
இந்த விஷயமே எல்லையற்ற தந்தையின் கையில் இருக்கின்றது. தந்தை புதிய உலகத்தை ஸ்தாபனை செய்து பழைய உலகத்தை அழித்து விடுகின்றார். சத்கதி அளிப்பவர் தந்தை மட்டுமே. நாம் நிர்விகாரியாக ஆகின்ற பொழுது நாம் வந்து ராஜ்யம் செய்கின்றோம். பிரம்மா குமாரிகள் பிரம்மா குமாரர்களாகிய நாம் பவித்திரமாவதால் நமக்காக நிச்சயமாக பவித்திர உலகம் தயாராகின்றது. இந்த புருஷோத்தம சங்கமயுகம் மிகவும் சிறியது. தந்தை அனைத்து கணக்கு வழக்குகளையும் முடித்து வைத்து அவருடைய வீட்டிற்கு நம்மை அழைத்து செல்கின்றார். தந்தை வந்து நம்மை ரோஜா மலராக மாற்றி அழைத்து செல்கின்றார். தந்தை ஒரு தர்மத்தை ஸ்தாபனை செய்வதற்காக நமக்கு ஒத்திகை நடத்தி கொண்டிருக்கின்றார். தந்தை கல்பத்திற்கு முன் போலவே அவருடைய காரியத்தை செய்து கொண்டிருக்கின்றார். நாம் இப்போது ஈஸ்வரிய காரியத்தை செய்து கொண்டிருக்கின்றோம். தந்தை இப்போது நமக்கு நல்ல கர்மங்கள் செய்வதற்கு கற்றுத்தருகின்றார். நாம் எந்தளவு நல்ல கர்மங்கள் செய்கின்றோமோ அந்தளவு உயர்ந்த பதவி அடைகின்றோம். தந்தையின் ஸ்ரீமத்தினால் நல்ல கர்மங்கள் நடைபெறுகின்றன. நம்முடைய குறிக்கோள் உலகத்தின் எஜமானர் ஆவதாகும். ராமராஜ்யம் உருவாக்குவதற்கு யுக்தி தேவைப்படுகின்றது.
அதுவோ தந்தையின் காரியமாகும். நாம் இருபத்தோரு பிறவிகள் பாவனமாக இருந்து அதன் பின் அறுபத்தி மூன்று பிறவிகள் பதித்தமாகிவிடுகின்றோம். பின்னர் நாம் இப்போது பாவனமாக ஆகின்றோம். கள்ளம் கபடமற்ற நாம் கள்ளம் கபடமற்ற தந்தைக்கு பிரியமானவர்களாக இருக்கின்றோம். நாம் நாம் சத்தியமான மற்றும் சுத்தமான நிலையில் இருக்கின்றோம். போலாநாத் தந்தை சரள சுபாவம் மற்றும் கள்ளம் கபடமற்ற நம்மை குணங்களின் மாலையாக ஜெபிக்கின்றார். நாம் நமது கள்ளம் கபடமற்ற தன்மையினால் பகவானின் மோகத்தில் வந்து அவரை நம்முடையவராக மாற்றிவிட்டோம். எனது ஸ்திதியை சதா ஒருநிலையுள்ளதாக உறுதியானதாக ஆக்குவதற்கு எந்த ஒருவரின் பெயர் வடிவத்தையும் பார்க்காமல் இருக்கின்றேன். சகோதர சகோதரனை பார்க்கின்றேன். எனது பார்வையை தூய்மையானதாக மாற்றுகின்றேன். மற்றவர்களுக்கு சொல்லி புரிய வைப்பதற்கு ஆன்மீகத்தை தாரணை செய்கின்றேன். தந்தையின் அன்பை பெறுவதற்கு தந்தைக்கு சமமான காரியம் செய்கின்றேன். அசுர உறக்கத்தில் உறங்குபவர்களை நான் எழுப்பி விடுகின்றேன். நான் தூய்மையாக ஆகி மற்றவர்களையும் தூய்மையாக ஆக்குகின்றேன். எனது சரள சுபாவம் மற்றும் நல்ல மனநிலை மூலமாக கள்ளம் கபடமற்ற தந்தையின் அன்பை அனுபவம் செய்து ஈர்ப்புத்தன்மையின் உருவமாக இருக்கும் ஆத்மா நான்.
எனது முகம் மற்றும் நடத்தை மூலமாக குணங்கள் மற்றும் சக்திகளை பிறருக்கு பரிசாக கொடுக்கும் நல்ல உணர்வு மற்றும் நல்ல விருப்பமுடைய ஆத்மா நான். என்னை தேடி கண்டெடுத்த இனிமையிலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.